அநேக கேள்விகள். ஆண்டவர் இந்த மாதத்துல என் வாழ்க்கையில என்ன செய்ய போகிறார், இந்த மாதத்துல எனக்கு என்ன நடக்கும், சில விதமான கேள்விகள், பயங்கள், எதிர்பார்ப்பு, ஒரு பெரிய வாழ்க்கையில ஒரு ஒரு what going to happen, இந்த மாதத்துல என்ன நடக்கும், கர்த்தர் என்ன செய்ய போகிறார். கலங்கே கலங்காதீங்க. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். ஆமென். நேற்று உன்னை பாதுகாத்தவர் இன்றைக்கு உன்னை பாதுகாப்பார். இன்றைக்கு உன்னை பாதுகாக்கிறவர் என்றென்றைக்கும் தலைமுறை தலைமுறை ஆயிரம் தலைமுறை மட்டுமாய் நமக்கு இரக்கம் காட்டுகிற பிதாவாகிய தேவன் அவர். Lord Jesus never fails. ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் கொடுத்து, ரெண்டு மீன் ஐயாயிரம் பேர் கொடுத்து ஆண்டவர் என்ன செய்கிறாரு? எல்லாரும் அனுப்பி வைக்கிற நேரத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தெய்வத்தை நம்ம ஆண்டவரை ராஜாவா பண்ண எல்லாமே முயற்சி செய்கிறார்கள். ஆண்டவர் அதை அறிஞ்சு அவர்களை விட்டு விலகி வந்த ஆண்டவர் என்ன சொல்றார், என்ன செய்கிறாரு? நம்முடைய சீஷர்களெல்லாம் வேற பக்கமா அனுப்புறார். கப்பர்நகூம் பக்கமா என்ன பண்றார் ஆண்டவர் அனுப்பி மத்தேயு இதை குறித்து சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சாயந்தர வேளையில தனித்து இருந்தாராம். என்ன செஞ்சாரா? தனித்து. மத்தேயு எழுதும் போது எழுதுகிறார், அவர் தனித்து பிதாவோடு கூட ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். சீஷர்கள் ஏறக்குறைய மூன்று அல்லது நான்கு மைல் தூரம் தன்னுடைய படகை என்ன பண்ணாங்க, எடுத்துக்கிட்டு போறாங்க. நடுக்கடல் வரையில அவங்க வந்துட்டாங்க. மத்தியில் அவர்கள் படகை ஓட்டி கொண்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்க. வருகிற வேளையில நடந்தது என்ன? பயங்கரமான காற்று. படகை என்ன பண்ண முடியல, செலுத்தி போக முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வருகிறது. இதை தான் நான் இந்த நாளில் உங்களுக்கு விளக்கி, இதை கர்த்தர் அந்த அவர்களுக்கு என்ன அற்புதம் செஞ்சார் அதே அற்புதத்தை கர்த்தர் நமக்கும் செய்ய போகிறார் என்பதை சொல்லி நான் உங்களுக்கு உங்களை அனுப்பி வைக்க போகிறேன். ஹல்லேலூயா. நல்லா நல்லா கவனிங்க. மூன்று பரிசுத்தவான்கள் இதை தெளிவாக அவர்கள் கண்டதை எழுதுகிறார்கள். மூன்று பேரும் எழுதுனது ஒரே காரியம். ஆனா அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் எப்படி இம்பாக்ட் பண்ணாரோ அதை என்ன பண்ணாங்க, அவங்க எழுதுகிறார்கள். இது நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதமா இருக்கு. இதை குறித்து யோவான் எழுதுகிறார், இதை குறித்து மத்தேயு எழுதுகிறார், இதை குறித்து மார்க் எழுதுகிறார். இப்போது யோவான் எழுதும்போது எழுதுகிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்துல எப்படி எழுதுறாருன்னா, காற்றானது வந்து அந்த கடலை என்ன பண்ணுச்சா, அடிச்சுச்சான். எடுத்துங்க படிங்க, யோவான் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை படிங்க பார்க்கலாம்.
பெருங்காற்று அடித்தபடியினாலே
பெருங்காற்று அடித்தபடினாலே போதும் போதும் போதும், நல்லா கவனிங்க.
கடல் கொந்தளித்தது.
வேதம் சொல்லுகிறது, இந்த சீஷர்கள் எங்க போயிட்டு இருந்தாங்கன்னா படகுல போயிட்டு இருக்காங்க. படகுல போகிறதான வேலையில பெருங்காற்று எது மேல மோதினது?
கடல் கொ-
எது மேல மோதினது? No no no. யோவான் சொல்லும் போது என்ன சொல்கிறார்? நல்லா கவனிங்க. பெருங்காற்று அடித்தபடினாலே என்ன கொந்தளிச்சுச்சா?
அடி
இப்ப புரிஞ்சுச்சிங்களா? அப்ப பெருங்காற்று எது மேல மோதிச்சு? கடல் மேல, தண்ணீர் மேல மோதிச்சு. இவர்கள் எது மேல போயிட்டு இருக்காங்களோ அதை அடிக்குது. அநேக வேலையில நாம எதை நம்பிட்டு மூவ் பண்ணிட்டு இருக்கிறோமோ அது மேல அடி வாங்கும். இவங்க தான் என்னை காப்பாத்துவாங்க, இவங்க தான் எனக்கு உதவி செய்வாங்க, அவங்க மேல அடி வாங்கும். படகு கடலில் போயிட்டு இருக்கு, பெருங்காற்று எத்த அடிச்சுச்சு? கடல் அடிச்சுச்சு. அதனால கடல் என்னாச்சு? கொந்தளித்தது. எங்க ஒரு சிலர் இருக்காங்க, அதே கொந்தளிப்புல தான் ஏன் நான் போயிட்டு இருக்கிறேன். நான் எதை நம்பிட்டு போறேனோ அதுல பெரிய கொந்தளிப்பு, அதுல பெரிய அலக்கழிப்பு. இது எழுதும் போது மத்தேயு எழுதுகிறார். அடுத்தபடியாக மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை படிங்க பார்க்கலாம்.
அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து
அதற்குள்ளாக படவு நடுக்கடலில சேர்ந்து
எதிர்காற்றாய் இருந்தபடியால்
எதிர்காற்றா இருந்தபடினாலே,
அலைகளினால் அலைவுபட்டது.
நல்ல கவனிங்க, அலையினால் அலைவுபட்டது எது? முதலாவது நம்ம பார்த்தோம், காற்று எதை அடிச்சுச்சு? கடல் அடிச்சதுனால கடல்ல என்ன வந்துச்சு? கொந்தளிப்பு வந்தது. இப்ப அடுத்தது காற்று எதை அடிக்கிறது? இந்த கடலை கொந்தளிப்பினால பாதிக்கப்படுகிறது என்ன சொல்லுங்களேன்? படகு போல இருக்கிற நம்ம குடும்பங்கள், வாழ்க்கைகள். முதலாவது இங்க பாக்குறோம், இவங்க எது மேல போறாங்க? தண்ணீர் மேல போறாங்க, கடலில் போறாங்க. அந்த கடல்ல ஒரு கொந்தளிப்பு, எத்தை நம்புகிறாங்களோ அதுல என்ன பெரிய கொந்தளிப்பு. அடுத்தது யாரெல்லாம் அந்த படகுல இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம். ஏன்னா படகு என்ன ஆகுது? கொந்தளிக்குது. ஐயா எங்க குடும்பமே கொந்தளிக்குது. ஆண்டவரே. பயங்கள், வேதனைகள், எதிர்காலத்தை குறித்ததான பிரச்சனைங்க. எங்க அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, எங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, என் தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சு, என் அண்ணனுக்கு ஆயிடுச்சு, எங்க வீட்டு நிலைமை இப்படியா இருக்கிறது, நாங்க என்ன செய்ய போறோம்? படகே கொந்தளிக்கிற நிலைமைகள் குடும்பத்துல ஏற்படுகிறது. எப்படி நடத்துறதுன்னு தெரியல. உடஞ்சிருவோமா, மூழ்கிடுமா, கவுந்துருவோமா, என்ன நடக்கும்? இப்போ வேதத்துல பார்க்கும் போது முதலாவது கடல் கொந்தளிப்பு, ரெண்டாவது படகு என்ன ஆகிறது? அலை மோதுகிறது. தெய்வ சனமே கவனிங்க, இது போல சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வந்து ஏற்படும். மூன்றாவது மார்க் இதை சொல்லுகிறார், எடுத்தவங்க படிங்க. மார்க் மார்க் ஆறு நாற்பத்தி எட்டு.
அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராய் இருந்தபடியினால்
கவனிங்க கவனிங்க, இப்ப எல்லாம் போச்சு. காற்று முதலாவது எதுக்கு எதிர்ப்பா இருந்தது? கடலுக்கு. அடுத்தது காற்று இந்த கொந்தளித்து, இந்த கொந்தளிப்பு நிமித்தமா என்ன நடந்தது?
அவர்கள்
படகு கொந்தளித்தது. இப்போ மூன்றாவது சொல்லப்படுகிறது, இதை இதை மார்க் எழுதுகிறாரு, காற்று இப்ப யாருக்கு எதிராக வருது?
அவர்
அவர்களுக்கு. சொல்ல போனா ஐயா எல்லாமே எனக்கு எதிர்ப்பா நடக்குது, எதிரும் புதிருமா இருக்கு, எதை செஞ்சாலும் எனக்கு எதிர்ப்பா நடக்கிறது. படிங்க பார்க்கலாம்.
காற்று அவர்களுக்கு எதிராய் இருந்தபடியினால்
அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தபடியால்,
அவர்கள் தண்டு வளைக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு
ஹல்லேலூயா, நல்லா கவனிங்க. காற்று ரொம்ப எதிர்ப்பா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ண முடியல, படகு நடத்த முடியல, தண்டு வலிக்க முடியல, கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா காற்று கடல் மேல வீசுது, கடல் கொந்தளிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா படகு என்ன பண்ணுகிறது, அலை மோதுகிறது. இப்ப பார்த்தா காற்று யாருக்கு விரோதமா வருகிறது?
அவர்கள்
மூன்று காரியங்கள். உன் வேலைக்கு விரோதமா காற்று அடிக்கும், உன் குடும்பத்துக்கு விரோதமா காற்று அடிக்கும், கடைசியில உனக்கே விரோதமா காற்று அடிக்கும். கொந்தளிப்பு. அடுத்த ஸ்டெப்பு போவோமான்னு தெரியாது, காலை விடியுமான்னு தெரியாது, அடுத்த மாதம் பார்ப்போமா என்னன்னு தெரியாது. பல விதமான கேள்விக்குறிகளோட தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க சீஷர்கள். நடக்க நகர்த்த முடியாமல் என்ன பண்ணியிருக்காங்க, படகு நகர்த்தி கொண்டு இருக்கிறாங்க. நடந்தது என்ன? குட் நியூஸ் என்ன தெரியுங்களா? காற்று அடிச்சது உண்மை, கடல் கொந்தளித்தது உண்மை, சீஷர்கள் அலைமோதினது உண்மை, நகர்த்த முடியல படகை. ஆனா இவங்க போய் கொண்டு இருக்கிறதான அந்த பாதையில நட்டு தெருவில் நிக்கிற நிலைமை அவங்களுக்கு, நட்டு கடலில கொந்தளிப்பு. ஆனா இயேசு தூரத்துல இருந்து அதை பார்க்கிறார். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். இவங்க இருக்கிற அந்த இடத்துக்கும் இயேசு இருக்கிற இடத்துக்கும் எவ்வளவு எத்தனை கிலோமீட்டர் தூரம்? நான்கு கிலோமீட்டர் தூரம். இயேசு அங்க வந்து தரையில இருக்கிறாரு, படகு எங்க இருக்கிறது? கவனிங்களேன். கொந்தளிப்பு நிலைமை நடு மத்தியத்துல இருக்கு. உங்களுக்கு வழங்குச்சுங்களா? சொல்றாங்களா, ஐயா என்னை நடு தெருவில் விட்டுட்டாங்க ஐயா, என்னை நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா. இப்ப சீஷர்களுடைய நிலைமையும் நடுக்கடலில் இருக்கிற ஒரு நிலைமை. அலைகள் மோதுகிறது. நற்செய்தி என்னன்னா, இயேசு தூரத்திலிருந்து அவர்களை கண்டார். வேதம் தெளிவா சொல்லுது, அந்த நேரம் இருட்டா இருந்தது. காலையில மூன்று மணிலிருந்து ஆறு மணி வித்தியாசம். அது அதிகாலை இருட்டான நேரம். Bible is very clear. அந்த இருட்டுல கூட நடுக்கடலில தம்முடைய பிள்ளைகள் கொந்தளிக்கிறத ஆண்டவர் அங்கிருந்து பார்க்கிறார். ஹல்லேலூயா. இப்ப இயேசு எந்த படகுல வந்ததோ வேதம் சொல்லல, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
இயேசு ஏதோ அவங்க பார்க்கிற மாதிரி அந்த டைம்ல தான் கடல் மேல நடக்கல. தம் பிள்ளைகள் கொந்தளிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே ஆண்டவர் தரையிலிருந்து கடல் மேலேயே நடந்துட்டு வந்தார். நான்கு kilometre Jesus walked on the water in order to save his people. நான்கு மைல் தூரம் இயேசு கடல் மேலேயே நடந்து வந்து தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய ஆண்டவர் வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் எழுதும்போது இதை எழுதுகிறார். நான் உங்களுக்காக படிக்கிறேன், நல்லா கவனிங்க. ஜனங்க சீஷருங்க பயப்படுறாங்க. ஆண்டவரை பார்த்துட்டு இதை ஆவியோ நினைச்சு கலங்குறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இதுதான். உங்களுக்கு நான் வாக்குத்தத்தமா உங்களுக்கு நான் இப்பொழுது ஆண்டவர் தரும்படியா என் உள்ளத்துல ஏவினாரு. அவர்கள் வருத்தப்பட்டு பயந்த நேரத்துல பயங்கள் அவங்களை நெருக்கி சூழ்ந்த பொழுது இயேசு அவர்களை நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். வாழ்க்கையில நீங்க எதை குறித்த பயத்துல, திகில், வேதனை, எதிர்காலத்தை குறித்ததான ஒரு கேள்விக்குறியோடு நீங்க போயிட்டு இருக்கீங்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீர்கள், நான் தான் உங்களை காப்பாற்றும்படியாக சிவந்த சமுத்திரத்தை பிளந்தவர் மாத்திரமல்ல, யோர்தானை பிளந்தவர் மாத்திரமல்ல, உனக்காக கடல் மேலே நடந்து வந்து அற்புதங்களை செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மத்தியில் இருக்கிறார். It is I, don't be afraid. ஆண்டவர் என்ன சொல்றார்? It is I. இந்த ஐ சரியான டிரான்ஸ்லேஷன் ஐ ஆம். இந்த வார்த்தை எங்க தொனிக்குது தெரியுமா? எப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அடிமைகளாக இருந்தாங்களோ, என்னைக்கு தேவனை நோக்கி அவர்கள் முறையிட்டு கூக்குரல் இட்டார்களோ, அப்பொழுது அந்த நேரத்துல ஆண்டவர் மோசே கிட்ட முள்செடியில தோன்றி ஆண்டவர் சொல்லுகிறார், I am that I am. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். எந்த தேவன் சிவந்த சமுத்திரத்தை ரெண்டா பிளந்தாரோ, எந்த தேவன் தம்முடைய பத்து அதிசயங்கள் அற்புதத்தின் மூலமாய் இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்திலிருந்து கொண்டு வந்தாரோ, எந்த ஜனத்திற்கு கர்த்தர் வானத்தின் மன்னாவினால போஷித்தாரோ, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்திரத்தில் நடத்தும் போது அவர்களுடைய செப்பல் தேயவும் இல்லை, அவருடைய துணி பழுதாகாமல் ஆண்டவர் இரவும் பகலும் போஷித்து வனாந்திரத்தில் அவர்கள் எந்த விதமான விதையை போட்டு அவங்க சாப்பிடுறதுக்கு வழியில்லை. ஏன்னா வனாந்திரத்துல நடந்துட்டே போறாங்க. நாற்பது வருஷம் வனாந்திரத்துல போஷித்த தேவன், கன்மலை பிளந்து தண்ணீரை கொடுத்தவர், எந்த ஐ ஆம் நான் என்று சொன்ன தேவன் அற்புதங்களை செஞ்சாரோ, அதே தேவன் இந்த கால வேளையில் உங்களை பார்த்து சொல்கிறார், ஐ, பயப்படாதிருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. என் குடும்பத்துல திருமணம் நடக்கணுமே, நான் என்ன செய்வேன்? ஆண்டவர் சொல்றார், I I will help you. என் பிள்ளைங்களுக்கு நான் என்ன படிக்கிறதுக்கு நான் என்ன செய்வேன், எல்லாமே கைவிட்டுட்டாங்களே. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், I I will help you. Hallelujah.
வேலைக்கு தகுந்த எனக்கு படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன செய்வேன்? என் தேவன் வனாந்தரத்துல உன் வாழ்க்கையில வழியை திறப்பார். அல்லேலூயா. இந்த படிப்பை நான் தொடங்கிட்டு எப்படி முடிக்குவேன்னு எனக்கு தெரியாது. நடுக்கடலில் இருக்கிறாயா? ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, நான் தான். இந்த வியாதி இருக்கிறது எப்படி முடியும்? ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் தான் யெகோவா ராப்பா உன்னை குணமாக்குற கர்த்தர். எப்படி என் குடும்பத்தை நடத்தும்? அவர் சொல்றாரு, யெகோவா ரூவா, நானே உன்னுடைய நல்ல மேய்ப்பனா இருக்கிறேன். தேவ ஜனமே, இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும்ன்றது கவலைப்பட கவலைப்படாதீங்க. கொந்தளிப்பு வரும், எதிர்காற்று மோசமா தான் இருக்கும், உன் குடும்பமே அலைமோதுகிற நிலைமை வரும். பயப்படாதிருங்க. அவர் நீ யாருமே இது பார்க்கலன்னு நீ நினைக்கலாம், ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நடுக்கடலில் இருந்தாலும் அவருடைய அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. அந்த தீவிரமான வேதனைப்பட்டு நகர முடியாத நேரத்துல அவர் கடல் மேலேயே நடந்து வந்து உன்னை பார்த்து சொல்வார், நான் தான், பயப்படாதிருங்க. அல்லேலூயா. இயேசு படகுல உக்காந்தார். வேதம் சொல்லுகிறது, படகு கரையை சேர்ந்ததா. ஆமென். அல்லேலூயா. சொல்லுங்களேன், இரவெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, நான்காம் சாமத்துல சிக்கி கொண்டார்கள். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த படகுல உக்காந்ததுமே கரையை சேர்ந்தது. தேவ ஜனமே, கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்க்கைன்ற படகுல அவர் இருக்கார், நம்ம சபைன்ற படகுல அவர் இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம குடும்பம் என்ற படகுல அவர் இருக்கிறார், நம்ம வேலை என்ற படகுல அவர் இருக்கிறாரு. எந்த இடத்துல கொந்தளிப்பு வந்தாலும் இந்த மாதத்துல ஒரு சத்தம் மறந்துடாதீங்க, நான் தான், பயப்படாதீங்க. அல்லேலூயா. இந்த மாதத்துல அநேக பயத்தோட நீங்க வந்திருக்கலாம், நடுக்கத்தோட வந்திருக்கலாம், என்ன நடக்குது என்ன நடக்கும்ன்ற பயம் உங்க வாழ்க்கையில இருந்திருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நான் தான். அல்லேலூயா. பயப்படாதீர்கள், நான் தான். ஆண்டவரே நீ யார்? உனக்காகவே மரிக்க வந்தவர் நான். ஆண்டவரே நீர் யார்? உமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். ஆண்டவரே நீர் யார்? நீ என்னை தேடவில்லை, நான் உன்னை தேடி வந்த தேவன் நான் தான். ஆண்டவரே யார் நீ? உன்னை தாயின் கருவில நான் தெரிந்து கொண்டு உன்னை பெயர் சொல்லி அழைத்து, நீ என்னுடையவன், நீ தண்ணீர்களை கடக்கும் போது உன்னோடு கூட இருக்கிறேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்னை பற்றாது, நான் தான். ஆண்டவரே நீர் யார்? சிங்க கெபியிலும் தானியேலை காப்பாற்றினவர். ஆண்டவரே நீர் யார்? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நெருப்பிலே காப்பாற்றின தேவன். ஆண்டவரே நீர் யார்? என்னை மறுதலித்த பேதுருவை மன்னிச்சவர். அந்த தேவன் உன்னை பார்த்து சொல்றாரு, நான் தான், பயப்படாதீங்க.
பய.